கனடாவிலே அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதிலும் கல்வித்துறையிலே சில தவறான ஆசிரியர்களால் மாணவர்கள் பாலியல் சுரண்டல்களுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழல் இருந்திருப்பது தற்போது ஆதாரங்களுடன் வெளியாகி இருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால் நேர்களே, 2013ஆம் ஆண்டிலே மாணவி ஒருவரிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்த குற்றத்திற்காக 6 மாத சிறைவாசமும் 3 வருட மேற்பார்வை தண்டனையும் விதிக்கப்பட்ட மனிடோபாவைச் சேர்ந்த ஆசிரியருக்கு 2017ஆம் ஆண்டு வரை ஆசிரியர் சான்றிதழானது தொடர்ந்தும் ஆக்டிவாக இருந்திருக்கின்றது. இந்த ஒரு விடயம் தற்போது அம்பலமாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மாநில கல்வித்துறையானது முக்கிய முடிவுகள் நீதிமன்ற முறைகள் முடிந்த பின்னரே எடுக்கப்படும் என கூறுகிறது. இதன் காரணமாகத்தான் இவருடைய ஆசிரியர் சான்றிதழானது கேன்சல் செய்யப்படவில்லை. குறிப்பாக இந்த ஒரு குறிப்பிட்ட குற்றவாளியை பொறுத்தவரையிலே ஒன்டாரியோவிலே அவருடைய சான்றிதழானது 2016ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டிருந்தது. அல்பர்டாவை பொறுத்தவரையிலே 2019ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. மனிடோபாவிலே 2017ஆம் ஆண்டு இது ரத்து செய்யப்பட்டது. இந்த தாமதங்கள் குற்றவாளிகள் மீண்டும் குழந்தைகள் அருகே செல்வதற்கான வாய்ப்புகளுக்கு வழி சேர்க்கும். மேலும் இந்த சென்சிட்டிவான வழக்குகள் பொதுவெளியிலே பேசப்படுவதும் குறைவு. மக்களுக்கு அது தொடர்பான விவரங்களை வெளியிட மாட்டார்கள். அதாவது குற்றம் நிரூபிக்கப்படும் வரை வெளியிட மாட்டார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே தவறான ஒரு நபர் மீண்டும் மாணவ மாணவியரிடம் நெருங்கி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே இங்கே முதல் முன்னுரிமை என்பது சிறுவர்களுடைய பாதுகாப்புக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதே வேளையிலே தனிநபர்களினுடைய பிரைவேசியும் முக்கியம். அந்த ஒரு சூழ்நிலையிலே இப்படியான வழக்குகள் வருகின்ற போது தற்காலிகமாக அந்த குற்றவாளிகள் என்று கருதப்படுகின்ற நபர்களுடைய சான்றிதழ்களை நிறுத்தி வைத்துவிட்டு நீதிமன்ற முடிவு கிடைத்த பின்னர் நிரந்தரமாக நிறுத்துவதா அல்லது அவர்களுக்கு இழப்பீடுகளை வழங்குவதா என்பதை முடிவெடுக்கலாம் என்று ஸ்டாப் எஜுகேட்டட் சைல்டு எக்ஸ்பிளாய்டேஷன் அமைப்பினுடைய இணை நிர்வாகியான ஆன் மேரி ராபின்சன் கூறுகிறார். மாணவர்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். ஆகவே நீதிமன்றம் முடிவுக்கு வரும் வரை காத்திருப்பது அவசியமான ஒன்று இல்லை. அதுவரை குற்றவாளியினுடைய சான்றிதழை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்பதே அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேலும் பெடரல் கவர்மெண்டிலே ஒரு ஒருங்கிணைந்த ஆசிரியர் பதிவேடு இல்லை என்றும், நிச்சயமாக ஒருங்கிணைந்த ஆசிரியர் பதிவேடு ஒன்று இருக்குமாக இருந்தால் ஒரு மாகாணத்திலே குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட ஒரு ஆசிரியருடைய லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும் போது ஒரே நேரத்திலே ஒட்டுமொத்தமாக கனடா முழுவதும் அவருடைய லைசன்ஸை கேன்சல் செய்ய முடியும். அதிலே இருக்கின்ற நடைமுறை சிக்கல்கள் காரணமாகத்தான் இந்த குற்றவாளிகள் ஒரு மாநிலத்திலே தடை செய்யப்பட்டால் இன்னொரு மாநிலத்திலே சென்று ஆசிரியர்களாகவோ அல்லது ஏனைய குழந்தைகளை நெருங்கக்கூடிய ஒரு கோச்சாகவோ வேலை செய்வதற்கு வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பெடரல் கவர்மெண்ட் இது தொடர்பாக விரைவில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை பலருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. நேயர்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். அதே போல கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தமிழிலே பெற்றுக்கொள்ள வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு, அதனுடைய இணைப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேவையானவர்கள் நீங்களும் இணைவதோடு உங்களுடைய கனேடிய நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். இணைவதற்கு கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டுமே பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி.